வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு காயத்ரி மந்திரம் சொல்வதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். காயத்ரி மந்திரத்திற்கு மேலான மந்திரம் உலகில் கிடையாது. மந்திர வழிபாட்டில் காயத்ரிக்குத்தான் முதல் இடமாகும். காயத்ரி என்ற ஒளியின் அளவை கொண்டு இயற்றப்பட்டதால் இதற்கு இந்த பெயர் ஏற்பட்டது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் காயத்ரி மந்திரம் உண்டு. காயத்ரி மந்திரம் இல்லாமல் செய்யப்படும் எந்த ஜபமும் ஆராதனையும் பயனற்றது என்று சாஸ்திரமும் கூறுகிறது. இதையடுத்து காயத்ரி மந்திரத்தின் சிறப்பு மற்றும் அதன் பலன்கள் குறித்து பார்க்கலாம். ஓம் பூர் புவஸ்வவ தத்வ சதுர் வரேண்யம் பர்ஹோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத். இது காயத்ரி மந்திரம். யார் நம் அறிவை தூண்டுகிறாரோ அந்த சுடர் கடவுளின் மேலான தீப ஒளியை தீயானிப்போமாக என்பதுதான் இந்த மந்திரத்தின் அர்த்தம். இறைவனுடைய நாமத்தை எல்லோரும் ஒன்று கூடியிருந்து உரக்க உச்சரிப்பது போன்று காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கலாம். உபநயனம் செய்தவர்கள் 3 சந்தியா காலங்களிலும் காயத்ரி மந்திரத்தை கூற வேண்டும். சந்தியா காலம் என்பது இரவும் பகலும் சந்திக்கும் காலம். அதேபோல் பகலும் இரவும் சந்திக்கும் காலம். காயத்ரி மந்திரம் காலையில் காயத்ரி தேவிக்காகவும், நடுப்பகலில் சாவித்ரி தேவிக்காகவும், மாலை சந்தியாவந்தனத்தில் சரஸ்வதி தேவிக்காகவும் ஜபிக்கப்படுது. சத்திரிய வம்சத்தை சேர்ந்த மகரிஷி விஸ்வாமித்திரரால் அருளப்பட்ட இந்த காயத்ரி மந்திரத்தை விட சிறந்த மந்திரம் உலகில் வேறு எதுவும் கிடையாது. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் காயத்ரி மந்திரம் உண்டு. காயத்ரி மந்திரம் இல்லாமல் செய்யப்படும் எந்த ஜபமும் ஆராதனையும் பயனற்றது என்றும் சாஸ்திரம் கூறுது. காயத்ரி மந்திரம் வேத நூல்களில் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளது. ஒவ்வொரு கடவுளையும் தியானிக்க தனித்தனி காயத்ரி மந்திரங்கள் உள்ளது. தினந்தோறும் குறைந்தபட்சம் 11 முறை சொல்வதும் நல்லது. குறிப்பிட்ட காரியத்தை வேண்டி வழிபடும்போது 108 முறை கூறுவதும் சிறப்பு. கும்பாபிஷேகம், கலசாபிஷேகம் போன்ற கோவில் காரியங்களின் போது 1008 முறை அல்லது 1,00,008 முறை கூறுவது அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் நன்மையையும் தரும். காயத்ரி மந்திரம் சொல்வதால் பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கும், நினைவு திறன் மற்றும் கற்றல் திறன் அதிகரிக்கும், கவனச்சிதறல் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீரும். காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி வரும்போது உடலில் உள்ள சக்கரங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். காயத்ரி மந்திரம் சொல்லும்போது உடலின் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கிறது.
ஆக்சிஜன் இரத்த நாளங்கள் வழியாக உடலில் பாய்ந்து உடலில் இருக்கும் நச்சுக்களையும் வெளியேற்றுகிறது. சுவாசிக்கும் திறனை மேம்படுத்துகிறது. காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் போது நுரையீரல் நன்கு செயல்படுகிறது. இதய பிரச்சனைகளை நீக்கி இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. காயத்ரி மந்திரத்தை கூறுவதால் தியானம் செய்வதால் கிடைக்கும் பயன்களும் கிடைக்கிறது. மூளையில் உள்ள நியூரோ டிரான்ஸ்மிட்டர்கள் தூண்டப்படுவதால் மூளை நரம்பு புத்துணர்வு பெறுகிறது. உடலில் நேர்மறை சக்தி அதிகரிக்கிறது. காயத்ரி மந்திரம் சொல்லும் போது நம்முடைய நாக்கு, தொண்டை, வாய், உதடு, முக தசைகள் உருவாக்கும் அதிர்வுகள் உடலுக்கு புத்துணர்வு அளிக்கிறது. மனதை அமைதிப்படுத்துவதும் மன அழுத்தம் பதற்றத்தையும் போக்கும். மன ஒருநிலைப்படுத்தும் போது மனதில் உள்ள அழுத்தம் நீங்கி பதற்ற நிலையும் மறைகிறது. செரட்டோனின் ஹார்மோன் சுரப்பு அதிகரிப்பதால் மகிழ்ச்சியான மனநிலையையும் அளிக்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் மேம்படுத்துகிறது. நன்றி.